சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா.
சார், தற்போது இந்த பெருமழைக்கு அப்புறம் சென்னை இன்னமும் அதிகமான அளவில் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் கடுமையான பாதிப்பு இங்கே இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ பூவுலகின் நண்பர்கள் வந்து தொடர்ந்து நீங்க வந்து இந்த புத்தகங்கள் மூலியமா இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமான விழிப்புணர்வு தான் அதிகமாக கொடுத்துக்கிட்டே வர்றீங்க. தற்போதைய சமய நிலையில இந்த சென்னையை வந்து மறுபடியும் முழுசா மறுசீர் அமைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இது சாத்தியமா? வெள்ளமே இல்லாத ஒரு சென்னையை நம்மளால பார்க்க முடியுமா? அது சாத்தியம் இருக்கா?
அதாவது வெள்ளமே இல்லாத சென்னையை வந்து பார்க்கறது வந்து சாத்தியம் கிடையாது. ஆனா ஒரு வெள்ளம் வந்துச்சுன்னா அதோடைய தாக்கம் எவ்வளவு குறைவா இருக்க முடியும், அது வந்து எவ்வளவு விரைவாக நாம் மீண்டு வர முடியும், எவ்வளவு விரைவாக தண்ணி வந்து வெளியேறணும், இதுதான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இனிமேல் ஷார்ட் டியூரேஷன் எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால், குறைந்த காலவெளியில் தீவிர மழைப்பொழிவு வந்து இருக்க தான் போகுது. அதை வந்து உங்களால் மறுக்க முடியாது, அதை மாற்ற முடியாது. இன்றைக்கே நீங்கள் வந்து உலக வெப்பம் உயர்வை வந்து நீங்கள் 1.5 டிகிரி நிப்பாட்டினா கூட இது எனக்கு தான் வந்து போகுது. ஸோ இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதுலேருந்து அதோட இம்பாக்ட் எப்படி குறைவாக்கணும், ப்ளஸ் அதோடைய ஒரு பேரிடர் வந்தால் டிசாஸ்டர் வந்துச்சுன்னா எவ்வளோ விரைவாக மீண்டு வரணும், இதுதான் வந்து நம்ம பார்க்கணும். அதற்கான பல்வேறு விஷயங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணிருக்கோம், அரசுகிட்ட வந்து சொல்கிறோம், ஊடகங்கள் மூலமாக பேசுகிறோம், புத்தகங்கள் வந்து சொல்லி கொண்டு வரோம். நிச்சயமாக அதை நம்மளால் செய்ய முடியும்.
ஆனா இதற்கான தீர்வு கண்டிப்பா முன்னெடுப்பு நடக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
சரி, அதாவது முன்னது நடக்குமாங்கன்னா நடந்துதான் ஆகணும். நீங்கள் வந்து டீனா ஃபேக்டர் is no alternative சொல்லுவோம்ல ஆங்கிலத்தில், வேற வழி இல்லை, நீங்கள் வந்து செஞ்சுதான் ஆகணும். இல்லை சென்னை வந்து வாழ்வதற்கு தகுதியற்ற நகரமாக மாறும். நம்ம சுற்றுச்சூழல் அல்லது பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு போட்டு குழப்பிட்டு இருக்கோம். நீங்கள் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டுச்சுன்னா பொருளாதாரம் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். இப்போ நீங்கள் வந்து ஆமாம், இப்போ நீங்கள் இந்த மழையில வந்து 20 நாள் எந்த கம்பெனி வேலை பார்க்கல, இன்னும் கூட பல கம்பெனி வந்து வேலை பார்க்கல, அப்போ அவங்களுடைய பொருளாதாரம் வந்து என்ன ஆகும்?
ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு.
அப்போ எக்கனாமிக்காக வந்து அடி வாங்காது, வேலை செய்யக்கூடிய வந்து வருமானம் போகும், அந்த தொழில் முதலீடு செஞ்ச தொழில் முனைவோருக்கு வந்து இழப்பு வந்து ஏற்படும். அப்போ எக்கனாமிக்காக வந்து பெரிய அடி வரும். அப்போ என்ன ஆகும்னா இன்டர்நேஷனலாக இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸ்லாம் வந்து ஓ சென்னை எப்பவுமே வெள்ளம் சூழ் நகரமாக இருக்கு, சென்னை போகாதீங்கப்பான்னு சொல்லி சொல்ல ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக ஆரம்பிக்கும் போது பொருளாதாரத்தில் வந்து பெரிய அடி வந்து நம்ம வந்து வாங்குவோம். அதனால பொருளாதாரத்தை பாதுகாக்கலாம், நீங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாத்தான் வந்து ஆகணும்.
சரி சார், இப்போ இது தொடர்ந்து ஆனா அடுத்தடுத்து சென்னையை விரிவாக்கம் அப்படிங்கிற பேர்ல இப்போ பரந்தூர் வரைக்கும் போயிருக்கிறாங்க. இப்ப பரந்தூர்ல வந்து விமான நிலையம் வருதுன்னு சொன்னாக்கா அங்க எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு இப்ப நீங்க புத்தகம் வெளியிட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த பரந்தூர்ல கை வைக்கும் பொழுது இங்க இன்னும் அதிகமான பாதிப்பு உள்ள வந்து இருக்கும்னு நம்புறீங்களா?
நிச்சயமாக பரந்தூர் விமான நிலையம் அமைக்குவதாக சொல்லக்கூடிய இடத்துல 13 நீர்நிலைகள் வந்துருக்கு. ப்ளஸ் ஒரு விமான நிலையம் வந்துச்சுன்னா சுற்றி இருக்க பல்வேறு இடங்கள்ல பல்வேறு டெவலப்மெண்ட் வந்து வரும். நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் வரும், ஒரு ஏரோ சிட்டி வரும், ஒரு ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ் வரும், இதெல்லாம் வரதான் செய்யும். அப்போ அதெல்லாம் இன்னொரு நீர்நிலைகள் வந்து நிறைய நீர்நிலை வந்து பாதிக்கும். சரி, நீர்நிலைங்கிறது வெறும் தண்ணி தேங்குற இடம் மட்டும் கிடையாது. அந்த நீர்நிலைக்கு நீர்பிடிப்பு பகுதின்னு உண்டு, வாட்டர் ஷெட் ஏரியான்னு சொல்லுவாங்க. அங்கே தண்ணி மழை பெஞ்சு தான் நீங்கள் வந்து இந்த நீர்நிலை தண்ணி வரும். ஸோ நீங்கள் நீர்நிலை ஆழப்படுத்திடலாம், நீர்நிலை பாதுகாக்கிறது நீர்நிலை பாதுகாக்கிறது அல்ல, நீர்பிடிப்பு பகுதியும் சேர்த்து பாதுகாக்கிறது தான் நீங்கள் வந்து நீர்நிலையை பாதுகாக்கிறது. ஸோ நிச்சயமாக பரந்தூர் போன்ற விஷயங்கள் நடந்துச்சுன்னா இன்னும் அதிகமான வெள்ள பாதிப்பு வந்து சென்னைக்கு தான் செய்யும்.
சரி சார், இப்ப இந்த மாதிரியான நிலை இப்படியே தொடர்ந்தது அப்படின்னு சொன்னாக்கா இந்த 2050ல சென்னையே மூழ்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் உண்மையிலேயே வாய்ப்பு இருக்கா?
சென்னை மூழ்காது. அதாவது சென்னை வந்து சென்னையோட பல இடங்கள் வந்து கடல் மட்டத்துக்கு கீழே போயிடும். ஸோ அப்போ நிறைய தண்ணி வந்து வெளியே போகாது. அப்போ நிரந்தரமாக தண்ணி தேங்கும், சின்ன சின்ன தீவுகளாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து.
சரி சார், உங்களுடைய கருத்துக்களை நான் பகிர்ந்து கொண்டீங்க. இந்த சுற்றுச்சூழல் பத்தின ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய புத்தகங்கள் மூலியமாகவும் தொடர்ந்து உங்களுடைய பிரச்சாரங்கள் மூலியமாகவும் முன்னெடுத்துக்கிட்டு வர்றீங்க. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா நல்ல விஷயங்கள் நடந்தால் எல்லாருக்கும் சந்தோஷம் தான் சார். நன்றி சார்.